நான் கோயம்புத்தூர் சபரி பாளையத்துலேருந்து வர்றேங்க எனக்கு இந்த ஒன்றாந்தேதியில் ஒன்றாந்தேதிக்கு முதல்ல இருந்து இந்த கோ மோசன் போகிற இடத்துல ரத்தமாக வந்துட்டு இருந்தது அது ஒரு வாரம் பார்த்து அது சரியாகலை அது போன வாரம் வியாழக்கிழமை எனக்கு ரொம்ப முடியாமாயிருச்சு கொஞ்சம் நிறையவே ரத்தம் போயிருச்சு அதனால் இந்த பக்கத்து வீட்டில் இந்த பொண்ணு இந்த இதுக்கு வரேங்க கோயிலுக்கு வரேன் வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்துச்சுங்க நான் வேண்டிக்கிட்டேன் சந்தியா பேருக்கு வேண்டிக்கங்க அந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்து தரேன் அது போடுங்க நல்லா சொல்லிச்சு அவங்க பதினஞ்சு நாள் இந்த மாத்திரையை சாப்பிடுங்கம்மா பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க சுத்தம் பண்ணணும்னு சொன்னாங்க நான் அது இலகேத்துக்கு இல்லைங்க எனக்கு இந்த சந்தியாப்பர் நல்லா சுகத்தை கொடுப்பாருன்னு நான் போய்ட்டு இருந்தேன் அந்த எண்ணெய் இந்த மாத்திரையிலையுமே எனக்கு சந்தியா குணமாக்கிட்டார் குணமாக்கிட்டாரு அவருக்காக அதுக்கு கொடானு கூடி நன்றி ஏசப்பாக்கு கொடானு கூடி நன்றி வாழ்க ரெண்டாவது இந்த இடத்துல பலியாக இருந்துச்சு இம்மையா போட்டால் வலிக்கும் இந்த கையும் தொட முடியாமல் வலியாக இருந்துச்சு அது எனக்கு இப்போ குணமாயிருச்சுங்க அதுக்காக சந்தியா பேருக்கு கொடானு கோடி நன்றி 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 ஏசப்பாக்கு நன்றி மரியே